ஒரு மாபெரும் சமூகமான இஸ்லாமிய சமூகத்தோடு இந்த காலகட்டத்தில் நாம் நிற்க வேண்டும் என்பதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். எவ்வளவு தெரியுமா கொடுத்திருக்கிறார்? 10,000 சவரன் பொன் நகைகளை நேதாஜியினுடைய காலடியிலே கொட்டியிருக்கிறார். இஸ்லாமிய சமூகம் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, இந்த நாட்டினுடைய உருவாக்கத்திற்காக அது மகத்தான பங்களிப்பு செய்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு, நேரிய வழியில் என்னை செலுத்துவாயாக, அற வழியிலே என்னை செலுத்துவாயாக என்பதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது. கடைசியாக நேதாஜியிடம் இருந்த ஒரே தளபதி யார் தெரியுமா? ஹபீர் ரஹ்மான் என்கின்ற ஒரு இஸ்லாமியர் என்பதை மறக்க யார் தெரியுமா? அமீர் அம்சா என்ற ஒரு இஸ்லாமிய தமிழர் தான் இந்த விடுதலை போராட்டத்திற்கு பங்களிப்பு செய்திருக்கிறார். நேசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பழ கருப்பையா அவர்கள் எழுதிய அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்கின்ற அருமையான நூல் வெளியீட்டு விழா என்கின்ற அடிப்படையில் மிகச் சிறப்பாக நடக்கின்ற இந்த நல்ல நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய பல்வேறு துறைகளில் மகத்தான சாதனைகளை நிகழ்த்தியிருக்கின்ற மேடையிலே இருக்கின்ற ஆளுமைகள் உள்ளிட்ட இந்த கூட்டத்தினருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். என் மரியாதைக்கும் நேசத்துக்கும் உரிய திரு பழக்கருப்பையா அவர்கள் அழைத்த போது நான் வருகிறேன் என்று சொன்னதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, அவர் மீது எனக்கு இருக்கக்கூடிய நேசம், மரியாதை. இன்னொன்று, இந்த நாட்டினுடைய, இந்திய நாட்டினுடைய நீண்ட நெடிய வரலாற்றில் மிக மோசமான நெருக்கடிகளையும் சவால்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு மாபெரும் சமூகமான இஸ்லாமிய சமூகத்தோடு இந்த காலகட்டத்தில் நாம் நிற்க வேண்டும் என்பதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த புத்தகத்தை நான் இங்கேதான் பார்த்தேன். எனவே முதல் பக்கத்திலிருந்து ஒன்றெண்டு பக்கத்தையும் கடைசி பக்கத்தையும் நான் படித்தேன். அந்த புத்தகத்திலே திரு குரானினுடைய தோற்றுவாயாக அவர் குறிப்பிட்டிருப்பது, இந்த வழிபாட்டு முறையை பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எல்லா மதங்களிலும் வழிபாட்டு முறை உண்டு. அந்த மதங்களிலெல்லாம் பொருள் வேண்டும், பொன் வேண்டும், படிப்பு வேண்டும், பதவி வேண்டும் என்று பொருள் ஆசையிலே உலக பரியந்தமான அந்த பொருளாதார நிலைகளிலே வேண்டுகோளும் வழிபாட்டு முறையும் இருக்கும். ஆனால் இஸ்லாம் அப்படி அல்ல என்று அவர் குறிப்பிடுகிறார். இஸ்லாமை குறிப்பிடுகிற பொழுது அளவற்ற கருணையாளனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் அங்கே வேண்டுகிற பொழுது அல்லாவிடத்திலே நேரிய வழியில் என்னை செலுத்துவாயாக, அற வழியிலே என்னை செலுத்துவாயாக என்பதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது. ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்ளுகிறேன், சிறுபான்மை உளவியலிலே நீங்கள் தத்தளிக்க வேண்டாம். சிறுபான்மை என்ற அந்த எண்ணிக்கை குறைவாலே நீங்கள் சோர்வடைந்து விட வேண்டாம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு நிலையில் சிறுபான்மையினர் தான். இந்தியாவினுடைய விடுதலைக்கு உங்களுடைய பங்களிப்பு என்பது மகத்தானது. அதை யாரும் மறந்துவிட முடியாது. அன்பிற்குரியவர்களே, நான் ஒரு 28 ஆண்டுகளுக்கு முன்பாக 1996 நான் நேதாஜியால் ஈர்க்கப்பட்டவன். நேதாஜியினுடைய இந்த மகத்தான வரலாறு என்னை அதிகமாகவே ஈர்த்த காரணத்தினால் அவரை பற்றி கிடைக்கின்ற புத்தகங்களை எல்லாம் நான் படித்து விடுவேன். அப்படியாக 1996 நான் பதவிக்கு வந்துவிட்டேன். துணை கலெக்டராக என்னுடைய பதவியை தொடங்கி ஒரு 5-6 ஆண்டு காலம். ஆனால் இளைஞனாக இருந்த பொழுது நேதாஜியை பற்றி எந்த செய்தி வந்தாலும் நான் படித்து விடுவேன். அப்படி படிக்கிற பொழுது ஒரு புத்தகத்திலே ஒரு வார இதழ், அந்த இதழிலே நேதாஜியினுடைய சீடரை பற்றி ஒரு செய்தி வந்தது. அந்த நேதாஜியினுடைய சீடர் எங்கே இருந்தார் தெரியுமா? நம்முடைய சென்னையிலே ஏழு கிணறு, வட சென்னையிலே ஏழு கிணறு அந்த பகுதியிலே இருந்தவர் அந்த சீடர். அவரை பற்றி படித்தவுடன் எனக்கு பேராவல், அவரை சந்திக்க வேண்டும் என்று. ஏனென்றால் நேதாஜியை என்னால் சந்திக்க முடியாது, காலம் கடந்து விட்டது. நேதாஜியோடு நெருங்கி நின்று அந்த களத்திலே பரங்கியரை எதிர்த்து பர்மாவினுடைய எல்லையிலே போர் முழக்கமிட்டு மாண்டவர்கள் மீண்டவர்கள் என்ற அந்த மீண்டவர்களை பார்க்கின்ற ஆர்வத்திலே நான் அந்த பெருமகளை பார்ப்பதற்காக நான் போனேன். வடசென்னை பகுதி, அந்த ஏழு கிணறு பகுதியிலே எனக்கு முகவரி தெரியவில்லை. தேடிக்கொண்டே இருக்கிறேன், பத்திரிகையிலே முகவரி இல்லை. அவரை பற்றிய செய்தி அவர் ஏழு கிணறு பகுதியிலே இருக்கிறார் என்று அங்கே குறிப்பிடப்பட்ட காரணத்தினால் அங்கே தேடிக்கொண்டிருக்கிறேன். முதலிலே ஆட்டோவிலே போனேன், தேட முடியவில்லை. சைக்கிள் ரிக்ஷாவிலே போய் தேடி தேடி கொண்டிருக்கிறேன். அதற்கு பிறகு நடந்தே போய் தேடிக்கொண்டிருக்கிறேன், நடந்தே போய் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஒரு சிறிய வீடு, ஒரு எளிய சிறிய வீட்டிலே அந்த விடுதலை போராட்ட வீரர் நேதாஜியோடு நெருக்கமாக நின்று பர்மாவினுடைய எல்லையிலே போர் முழக்கமிட்ட அந்த தோழருடைய வீட்டிற்கு செல்லுகிறேன். அவர் படுத்துக் கொண்டிருக்கிறார், வயதானவர். ஐயா, நேதாஜியினுடைய சீடராக அறியப்பட்டவர் நீங்கள். நேதாஜி என்று சொன்னவுடன் படுத்த படுக்கையிலே இருந்தவர் அப்படியே துள்ளி குதித்து எழுந்தவரை போல இருந்தார். அவரிடத்திலே ஒரு மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தேன். அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு தெரியுமா, 1943 சிங்கப்பூரிலே அவர் சுதந்திர இந்தியாவை பிரகடனம் செய்ததற்கு பிறகு பர்மாவிற்கு வருகிறார். ரங்கூனிலே வந்து அவர் முழக்கமிட்ட போது பல லட்சம் தமிழர்கள் அங்கே திரண்டிருந்தார்கள். தங்களுடைய செல்வத்தை எல்லாம் இந்திய தேசிய இராணுவத்திற்காக கொடுத்தார்கள். அதிலே அதிலே கொடுத்தவர் யார் தெரியுமா? முக்கியமானவர் இந்த நான் பார்த்தேனே, படுத்துக்கொண்டு வயதோகியத்தால் நோயால் படுத்துக் கொண்டிருக்கிறாரே, அவர் எவ்வளவு தெரியுமா கொடுத்திருக்கிறார்? 10,000 சவரன் பொன் நகைகளை நேதாஜியினுடைய காலடியிலே கொட்டியிருக்கிறார். காலடியிலே கொட்டியிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, அவர் யார் தெரியுமா? அமீர் அம்சா என்ற ஒரு இஸ்லாமிய தமிழர் தான் இந்த விடுதலை போராட்டத்திற்கு பங்களிப்பு செய்திருக்கிறார். ஆயிரக்கணக்கான உதாரணங்களை சொல்லலாம். இஸ்லாமிய சமூகம் இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு எவ்வளவு அளப்பரிய பங்காற்றி இருக்கிறது என்பதை நாம் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். இறுதியாக ஒன்றை சொல்லுகிறேன். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் 1945 பர்மாவினுடைய எல்லையிலே அவருடைய இந்திய தேசிய ராணுவம் முறியடிக்கப்பட்டு பின்வாங்க நேரிட்ட பொழுது அவர் அங்கிருந்து அந்த போராட்டத்தை தொடர்வதற்காக அங்கே பார்மோசா தீவிற்கு செல்லுகிற பொழுது பார்மோசாவிலே 1945 ஆகஸ்ட் 18 அவருடைய விமானம் அங்கே விபத்துக்குள்ளாகி அவர் தீக்காயங்களோடு அங்கே கடைசியாக பார்த்தது அதுதான் என்று குறிப்பு இருக்கிறது. அவரோடு யாரும் கூட செல்லவில்லை, ஒரே ஒரு மனிதர் தான் கூட சென்றார். அன்பிற்குரியவர்களே, அந்த மகத்தான விடுதலை வீரரான நேதாஜி கடைசியாக தீ காயங்களோடு அப்படியே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், கூட வந்த ஒருவரிடத்திலே சொல்லுகிறார், அவர் பெயரை சொல்லி சொல்லுகிறார், போய் சொல்லு நம்முடைய மக்களிடத்திலே, நீ திரும்பி போ, எனக்காக ஒரு உதவி செய், எனக்காக உதவி செய் என்று கூட வந்தவரிடத்திலே சொல்லுகிறார். கூட வந்தவர் நேதாஜி காயம் பட்டவுடன் தீக்காயங்களுடன் அப்படியே அவரை அணைத்து அந்த இடத்திலே புரண்டு அந்த அவருக்கு ஏற்பட்ட, நேதாஜிக்கு ஏற்பட்ட தீய காயங்களை தானே வாங்கி கொண்டவர் அவர். அவரிடத்திலே சொல்லுகிறார், எனக்கு ஒரு உதவி செய் என்று கேட்கிறார். சொல்லுங்கள் தலைவரே என்று இவர் சொல்லுகிறார். நீ திரும்ப போக வேண்டும், நம் தேசத்திற்கு போய் சொல், நேதா சுபாஷ் சந்திர போஸ் கடைசி வரைக்கும் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடினார் என்று சொல் என்று சொல்லிவிட்டு இந்த போராட்டத்தை தொடர் என்று சொன்னார். அந்த கடைசியாக நேதாஜியிடம் இருந்த ஒரே தளபதி யார் தெரியுமா? ஹபீர் ரஹ்மான் என்கின்ற ஒரு இஸ்லாமியர் என்பதை மறந்து விடக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இஸ்லாமிய சமூகம் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, இந்த நாட்டினுடைய உருவாக்கத்திற்காக அது மகத்தான பங்களிப்பு செய்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த சிறுபான்மை உளவியலிலிருந்து நீங்கள் வெளியே வாருங்கள். இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் சுதந்திரத்தையும் சமத்துவத்தையும் நீதியையும் கொடுக்கிறது. எனவே ஒவ்வொரு தனி மனிதனும் நீங்கள் இந்த சமத்துவத்திற்கும் சுதந்திரத்திற்கும் நீதிக்கும் தகுதியானவர்கள் என்று உங்களுடைய ஆன்ம பலத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிராக எந்த பாசிச சக்திகளும் நிற்க முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை சொல்லிக் கொள்கிறேன். இறுதியாக சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு பகுதியிலே வணிகம் செய்கிறீர்கள், இன்னும் படிப்பறிவு இல்லாத மக்களும் வறுமையோடு இருக்கக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். நீங்கள் அதிகமாக படிக்க வேண்டும், பிள்ளைகளை படிக்க வையுங்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆள்பவர்கள் ஆள்பவர்கள் அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, இங்கே IAS IPS அதிகாரிகளும் ஆளுகிறார்கள். எனவே உங்களுடைய பிள்ளைகளும் IAS அதிகாரிகளாக IPS அதிகாரிகளாக ஆக்குங்கள். நான் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக உத்தரப்பிரதேசத்திலே 2017 அங்கே ஹர்தோய் மாவட்டத்திலே அந்த பாலமோ என்கின்ற அந்த தொகுதிக்கு அப்சர்வராக I was appointed as election observer. அப்படி நான் அங்கே சென்றேன். அங்கே சென்ற பொழுது எனக்கு ஒரு ஆங்கிலம் தெரிந்த ஒரு உதவியாளரை அந்த கலெக்டர் கொடுக்க வேண்டும். கலெக்டரால் கொடுக்க முடியவில்லை. நான் 2 நாள் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். You have to give me an English knowing assistant who can really assist and help me as instructed by election commission என்று அவரிடத்திலே சொல்லுகிறேன். ஒரு ஆங்கிலம் தெரிந்த உதவியாளரை அவர் கொடுக்க முடியவில்லை. மூன்றாவது நாள் போய் கேட்கிறேன், என்ன கலெக்டரை என்ன கொடுக்க மாட்டேங்கிறீர்கள், ஒரு ஆங்கிலம் தெரிந்த ஒரு உதவியாளரை உங்களால் கொடுக்க முடியாதா என்று கேட்ட அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே அப்படி கேட்டுக்கொண்டிருக்கையிலே ஒரு பெண் வருகிறார். அந்த பெண் வருகிறார். சார், நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று தமிழிலே பேசுகிறார். எனக்கு அதுவும் இந்தி மாநிலத்திலே நான் ஆங்கிலம் தெரிந்த ஒருத்தரை கேட்கிறேன், தமிழே தெரிந்த ஒருத்தர் வந்தவுடன் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவர் ஒரு பெண்மணி. அவர் சொல்லுகிறார், என்னுடைய பெயர் தமிம் அன்சாரி என்கிறார் அந்த பெண்மணி. அப்படியே தலையிலே துணி, அந்த ஸ்கார்ப் அணிந்திருந்த அந்த தோற்றத்தோடு வந்த ஒரு இளம் பெண்மணி சொல்லுகிறார், ஐயா, நான் சென்னையைச் சேர்ந்தவள், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவள், நான் இங்கே IAS அதிகாரியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன், 2016வது அணியிலே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்றார். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அன்பிற்குரியவர்களே, எதற்காக சொல்லுகிறேன் என்றால், சென்னையிலே மிகச் சாதாரணமான ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்து பின்புலத்திலிருந்து வந்தவர். அவர் மாநகராட்சியில் பள்ளியில் படித்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்து IAS அதிகாரியாக இருக்கிறார். இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஆந்திர பிரதேசத்திற்கு அவர் வந்திருக்கிறார். அங்கே பிரகாச மாவட்டத்தினுடைய கலெக்டராக அவர் இருக்கிறார். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், உங்களுடைய பிள்ளைகளும் IAS IPS அதிகாரிகளாக ஆக்குங்கள், அதிகாரத்திலே அவர்களும் பங்கெடுக்கட்டும். எனவே அந்த வகையில் மிக நெருக்கடியாக இன்றைக்கு நம்முடைய நீதியரசர் மிக அழகாக குறிப்பிட்டார், எத்தகைய நெருக்கடிகளை இந்த சமூகம் சந்திக்கிறது என்று சொன்னார். எனவே அதை வலிமையாக ஆன்ம பலத்தோடு எதிர்க்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் உறுதியாக நீங்கள் வாருங்கள் என்று நான் சொல்லி, இன்றைக்கு மிக அருமையாக இந்த அருமையான புத்தகத்தை வடிவமைத்திருக்கக்கூடிய, எழுதியிருக்கக்கூடிய வல்லமை மிகுந்த பேராற்றல் மிகுந்த பேச்சாளர், சீரிய சிந்தனையாளர், எழுச்சி மிகுந்த எழுத்தாளர், உண்மையிலேயே இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர். அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஊழலுக்கு எதிரான அந்த சீற்றம் இருக்கிறது அல்லவா, அதை போல வெறுப்பு அரசியலுக்கு எதிரான அவருடைய சீற்றம் உண்மையானது. அவரை நான் அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறேன். அந்த நேசிப்பினுடைய வெளிப்பாடாக அந்த நேசிப்பினுடைய வெளிப்பாடாக இன்றைக்கு நான் நிற்கிறேன். நீங்கள் சிறுபான்மை என்று சொல்கிறீர்களே, அவரும் ஓரளவிலே சிறுபான்மையினர் தான். ஏனென்றால் நேர்மையாக அரசியல் தமிழக களத்திலே பேசக்கூடிய ஒவ்வொருவரும் சிறுபான்மையினர். எனவே நேர்மை அரசியலை பேசக்கூடிய இந்த சிறுபான்மையினர் இஸ்லாமிய சிறுபான்மையினரோடு இணைந்திருக்கிறார். வெற்றி நிச்சயம். வாழ்த்துகிறேன். வணக்கம்.